Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, குளத்துல மீன் பிடிக்கலான்னு வந்திருக்கோம். இங்கே வந்த இடத்துல ஆல்ரெடி ஒருத்தர் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. வாங்க, அவர் என்ன பண்ணிட்டாங்கன்னு போய் பார்ப்போம். போய் கேட்டதுக்கு மீன் எதுவும் மாட்டலப்பா, நான் கிளம்புறேன்னு கிளம்பிட்டாங்க. இங்கே ஒரு இடத்துல வந்து பார்த்தப்ப நிறைய கூட்டமாக மீன் இருந்துச்சு. சரி இங்கே போடலாம் அப்படின்ட்டு தூண்டியெல்லாம் ரெடி பண்ணிட்டு போடுறதுக்கு உக்காந்தாச்சுங்க. போட்டு மாட்டோன்னு கொத்திக்கிட்டு இருந்தது. சரி மாட்டும் மாட்டோன்னு பார்க்குறேன், மாட்டவே இல்லைங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். நல்லா கடித்து உள்ளே இழுத்துட்டு போணுச்சு. தூக்குனா ஒன்றுமே மாட்டலை. சரி ஒரு கையில் ஃபோன் இருந்ததுனால ஃபோனை தூக்கி ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு திருப்பி மீன் பிடிக்க ஆரம்பித்தாச்சு. தூண்டி போட்டு நல்லா கொத்துச்சுங்க. சரி உக்காஞ்சிக்கிட்டு ஒன்றும் மாட்ட மாட்டேங்குது, நின்றுக்கிட்டு தூண்டி போடுவோம், அப்போ தான் நல்லா லாக் ஆகும் மீன் அப்படின்ட்டு நின்றுட்டு அடித்தேன். நின்றுட்டு அடிக்கிறப்போ அங்கே வெறும் சின்ன சின்ன மீனாக இருந்துச்சு. அதனால் வந்து எல்லாம் சரியாக மாட்டலைங்க. சின்ன சின்ன மீனாக இருக்கிறதுனால ஊக்கில் ஒழுங்காக மாட்ட மாட்டேன்ட்டு நின்றுட்டு அடித்தா கரெக்டாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு மீன் மாட்டுச்சு, சின்ன மீன். அது எதுக்கு அப்படின்ட்டு அதை கழட்டி ரிலீஸ் பண்ணி தூக்கி போட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் திருப்பி தூண்டியை எடுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். கொத்துனுச்சு நல்லா. சரி இந்த சைடு இருக்கிறது எல்லாம் சின்ன மீனாக இருந்தது. சரி பெரிய மீன் எதுவும் மாட்டுமான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒன்றும் மாட்டுற மாதிரி தெரில. இந்த சைடு ஃபுல்லாக சின்ன மீனாகவே இருந்துச்சு. சரின்ட்டு வெயிட் பண்ணி பார்த்தேன், எதுவும் பெரிய மீன் மாட்டுதா அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒன்றும் மாட்டவே இல்லை. சரின்ட்டு திருப்பி புழுவை கொத்து திருப்பி தூண்டி எடுத்து போட்டு நல்லா மாட்டுச்சுங்க. சரி இந்த தடவை நல்லா அடித்து தூக்கிடுவோம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அது நம்மள்கிட்ட டகால்ட்டி காட்டிட்டு போயிட்டு. சரின்ட்டு திருப்பி போட்டு பார்த்தோம். அந்த இடத்துல ஒன்றும் அங்கே மீன் நல்லா கொத்துனுச்சுங்க. ஏன்னா அங்கே இருக்கிறதெல்லாம் சின்ன சின்ன மீனாக இருந்ததுனால நல்லா கொத்துச்சு. ஒரு மீன் மாட்டிச்சு திரும்பி. சரின்ட்டு இதையும் தூக்கி போட்டாச்சுங்க. போட்டுட்டு சரி வேறு இடத்துல போய் போடுவோன்ட்டு வேறு இடத்துல போய் போட்டோம். நல்லா கொத்துச்சுங்க. எப்படி உள்ளே இழுத்துட்டு போகும் பாருங்கள். சரியான அடி அடித்து ஒரு பெரிய மீன் நல்ல ஒரு சைஸில் மாட்டுச்சுங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இது ஒரு நல்ல சைஸில் இருந்துச்சு மீன். அந்த இடத்துல மட்டும்தான் பிரச்சனை, அந்த இடம் சின்ன மீனாக இருந்தது. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு மீன் மாட்டுனுச்சுங்க. மாட்டி தப்பிச்சு ஓடி போயிட்டு கீழே விழுந்து. சரின்ட்டு திருப்பி போட்டிருந்தோம். திருப்பி போட்டு நல்லா கொத்துது. இந்த இடத்துல செமையாக கொத்துச்சுங்க. நல்லா ஃபுல்லாக உள்ளே ஃபுல்லாக இழுத்துட்டு போணுச்சு. இங்கே பாருங்கள், நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக உள்ளே இழுத்துட்டு போகும் பாருங்கள். நல்ல பெரிய மீனாக ஒன்று மாட்டுச்சுங்க. அடுத்து திருப்பி திருப்பி போட்டிருந்தேன். திருப்பி நல்லா உள்ளே இழுத்துட்டு போயிட்டு அடிக்கலான்னு அடித்தேன். அது என்ன அணைஞ்சுன்னு பாருங்கள். அடித்தேன், நல்ல ஒரு பெரிய சைஸ் மீனுங்க இது. பிடிச்சதுல இதான் கொஞ்சம் பெருசு. இழுத்து போட்டு அப்புறம் எடுத்து பார்த்தா நார்மலாக தான் இருந்தது.